ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நைட்டுக்கு சமையல் வந்து எங்கள் அக்காவும் என் பொண்டாட்டி சமைச்சிட்ருக்காங்க. என்ன சமைக்கிறான்னு தெரில, வாங்க சமைக்கிறத போய் பார்க்கலாம்.
இது மோஸ்ட் ஃபேவரட்.
ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க?
அப்பா இப்போ தான் கை கழுவுனேன். இன்றைக்கி வந்து புதுசாக இல்லை, ஆல்ரெடி நமக்கு ஃபேமஸான ஒரு டிஷ் வந்து செய்ய போகிறோம். டிஃபன் வந்து நைட்டு டிஃபன் செய்யணும்.
தோசை.
அது தொட்டுக்கிறதுக்கு வந்து என்ன அப்படின்னா தக்காளி புளி சட்னி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கே சிவகங்கையில் வந்து எப்படி சொல்கிறாங்கன்ட்டு தெரியல.
தக்காளி சட்னின்னு சொல்லுவோம் நாங்கள்.
தக்காளி சட்னி நம்ம வந்து லைட்டாக புளி போடுறதுனால தக்காளி புளி சட்னின்னு சொல்லுவோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு வந்து என்னென்ன சைடிஷ் வைக்கலாம் அப்படின்னா பஜ்ஜி, போண்டா, அது மாதிரி நம்ம வச்சோம்.
அது வந்து நீங்கள் சொல்லக்கூடாது, சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் சொல்கிற டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
செமையா. நீங்கள் வேணால் வீடியோ ஃபுல்லாக லாஸ்ட்டில் எண்டில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ராமு நாட்டை கேட்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இல்லை, நான் வந்து எப்படி பண்ணுவேன் அப்படின்னா சும்மா நார்மலாக எல்லாமே கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே போடுவேன். எல்லாமே போட்டு தாளித்து வதக்கி அப்புறம் அரைப்பேன். இது தக்காளி மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம் இந்த சட்னியில். அவ்வளோதான். தக்காளி புளி போட போகிறோம்.
ஆமாம், அவ்வளோதான் மேட்டர். புளி லைட்டாக,
இது சிவகங்கையில் பற்றி எங்கள் அக்கா சொல்லிடுச்சு. சேலத்தில் எப்படி போடுவாங்க பார்த்தீங்கன்னா, வெறும் தக்காளியை மட்டும் போட்டு வணக்கி தக்காளி ஆக்கிடுவாங்க.
வரமிளகா, தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், உளுத்தம்பருப்பு, அப்புறம் லைட்டாக புளி, சும்மா ஒரு பூண்டு பல் அளவுக்கு இருந்தால் போதும். இது நல்லா வணக்கிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி தாளிச்சோம்னா வேறு லெவலில் இருக்கும்.
இப்போ சமையல் மாஸ்டர்லாம் சொல்லிட்டாங்க, சமைக்கிற ஃபஸ்ட்டு பார்ப்போம் நல்லா இருக்கா இல்லையா.
வாங்க வந்து வச்சுருவோம்.
எடுக்கலாம் வாங்க. இங்கே வர இதை எடுத்து வச்சுக்குவோம், இதை எடுத்து வச்சுக்குவோம், எடுத்துருவோம்.
எடுத்து ஓரமாக வச்சுருமா?
முதல்ல கிண்ணியை எடுத்துக்கோங்க.
நீ பேசாத, நாங்கள் கூட பேசிக்கிறோம். கேவலமாக இருக்கு. செய்ய போகிறவங்க தானே பேசணும், நீ ஏன் பேசுற? நீ தான் சாப்பிட போற, சாப்பிட்டு பதில் மட்டும்.
முதல்ல துணி எடுத்துக்கணுமா? எதுக்குள்ள துணி எடுக்கணும்?
கிண்ணியா
முதல்ல கிண்ணிக்கா அது இது அந்த
கிண்ணினா
பாத்திரம்,
பாத்திரம்.
கிண்ணம்டா அது.
அது கிண்ணின்னு தான் சொல்லுவாங்க.
கிட்னி மாதிரி சொல்றாங்க கிண்ணின்னு.
சேலத்துக்கு போயிட்டு லாங்குவேஜ் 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 மாறி போச்சு.
கிண்ணம்னா பையன், கிண்ணம்னா பையன், கிண்ணினா பொண்ணு, அவ்வளோதான்.
அப்படியா?
ஆமா.
அதான் முதல்ல பாத்திரத்தை எடுத்துக்கோங்க.
அடுத்து
பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றவும்.
எண்ணெய் ஊற்றிய பிறகு கடுகு போடவும்.
அப்படி இல்லை, சிறு சிறு கடுகா என்ன சொல்லுவாங்க, என்ன சக்கா சொல்லுவாங்க, துளி துளியா
சிறிது சிறிதாக
சிறிது சிறிதாக கடுகு போட்டுக்கோங்க.
போட்டுக்கொள்ளவும். அதில் கொஞ்சம் பாம்பு சட்டையை கழட்டி போடும். வாமிட் எடுப்பேன் ஒரு படிக்கல.
அது அந்த அக்கா இது இருக்கா, இந்த அப்படி குத்துவாங்கல்ல, இதில் போட்டு நச்சுக்கோங்க.
எதுடா? அது இருக்கு, அது இருந்துச்சு.
அதை எடுத்துக்க இதில் வந்து கொஞ்சம் போட்டு நச்சுக்கணும்.
அந்த மூட்டை பூச்சி நசுக்கிற மருந்தா?
வச்சுக்கணும்.
அந்த மிஷின் அந்த மிஷின் அந்த மிஷின் தான்
மூட்டை பூச்சி நசுக்கிற மருந்தா? இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராம் யோகா மகிழனுடைய கிச்சன். ஆல்ரெடி அவங்களுடைய யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம விளாக் எடுக்கிறதுனால இதில் வந்து திரும்பி நம்ம காமிச்சிடலாம். இதை வந்து சிம்னி அடுப்பு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மாடலர் கிச்சனுக்கு எல்லாருமே யூஸ் பண்ணுற என்னது சொல்கிறா
இதா வாஷ் பேசன்.
ஸ்பெஷல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிறது தான்.
சிமிங்சி.
அதனால வந்து நல்லா தான் இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகேவா? இப்போ வந்து நம்ம சட்னி செய்ய போகிறோம்.
ஓகேம்மா.
சட்னி செஞ்சு சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு ராமண்ணா சிந்து எல்லாத்தையுமே யோகான்னு எல்லாத்தையுமே எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். ஓகேவா? இது வந்து பெரிய டிஷ்லாம் கிடையாது, நல்லா இருக்கும்.
இன்னைக்கு வந்து என்னன்னா என்னான்னு சொல்றேன், ஏனே காமி. இன்னைக்கு வந்து பார்த்தா இமயாவோட சமையல் அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டு
செய்யறது வந்து யோகாண்டி
யோகா ராம் யோகா வீட்டில் இமயாவுடைய சட்னி.
சமையல்.
கார சட்னியா தக்காளி சட்னியா?
கார சட்னி, தக்காளி கார சட்னி. சரியா? தக்காளி கார சட்னி ஓட்டக்கூடாது லட்சு ஓட்டிடுவேன்.
அதான் என்னை எப்படியே உட்கார வச்சு வீடியோ எடுக்க விட்டுருக்கேன்.
இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்றால் ராம் யோகா வீட்டில் சமைத்த, என்ன சொல்லலாம், ராம்
தோசை இமையா
இவன் வீட்டில்
யோகா வீட்டில் சமைத்த இமயாவுடைய என்ன சட்னி?
தக்காளி சட்னி
தக்காளி கார சட்னி.
தக்காளி புளி கார சட்னி. கரெக்ட்.
அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு தான் நாங்கள் மாட்டிக்கிட்டோம்.
நாங்களாம் இருக்கோம், நாங்கள் ஜட்ஜு, நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம், மார்க் சொல்ல போறோம், எத்தனை மார்க்குன்றது, 10க்கு எவ்வளோ வாங்க போறோம் அப்படின்னு இமையான்னு பார்த்துக்குவோம். இன்னைக்கு வச்சு செய்கிறோம் என்னோட நாத்தனாரை. வாங்க.
அதான் எங்கள் அக்கா போய் சத்யா ஸ்டோரில் போய் இந்த எல்ஜி ஃப்ரிட்ஜு ஒன்று வாங்கிட்டு வந்துச்சு.
வச்சு அவங்க
உள்ள ஃப்ரிட்ஜு டயாஸ்
போய் காட்டுறா
ஏ எல்லாரும் கிச்சன்
டயர்ஸ்
காட்டுறா.
எல்லாம் கேட்குறாங்க, அடுத்து என்னோட வீடியோல போடுன்னு சொல்றான்.
டயர்ஸ் டயர்ஸ்.
அப்படி சொல்லு.
ஆமாம், அடுத்து வந்து கிச்சன் டோர் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவோட யூடியூப் சேனலில் வரும், மறக்காமல் பாருங்கள்.
ஃப்ரிட்ஜ் டோர் கண்டிப்பா.
ஃப்ரிட்ஜ் டூர்.
ஃப்ரிட்ஜ் டோர் வந்து நிறைய பேர் நானே பார்த்தேன், நிறைய பேர் கேட்டிருக்கீங்க.
சாரி, ஃப்ரிட்ஜு டோரா? Fridge door
ஃப்ரிட்ஜ் டோர் கண்டிப்பா போடுவாங்க.
ஏன் நான் கண்டிப்பா என்னோட சேனல்ல போடுறேன் பாருங்க.
அது ஃப்ரிட்ஜு இல்லை, டயாஸ் அது பேர்.
ஆமா.
டயாசா?
ஆமாம்,
அப்படியா?
அது பேரு டபுள் டோர் டயஸ்.
டபுள் டோர்.
இந்த ஃப்ரிட்ஜு தான் என் தம்பினால வாங்கி கொடுக்கப்படலை. ஆனால் டிவி அவனால வாங்கணும். ஏன்னா இது வந்து வாங்கும்போது அவனுக்கு தெரியாது, இவன் அங்கே வேலை பார்க்கறதே எங்களுக்கு மறந்து போச்சு,
வேலை பார்க்குறேன், ஆனால் சத்யால தான் வேலை பார்க்குறேன்னு தெரியாது.
தெரியாது. இருந்தாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது நாங்கள் கான்டாக்ட் பண்ணுறோம்டா.
இல்லைன்னா கம்மி பண்ணி வாங்கியிருக்கலாம்.
அதே மாதிரி மக்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா சத்யாவில் ஏதாவது பொருள் எடுக்க போனீங்கன்னா ஆத்தூர் கடை எங்கே இருக்குன்னு கேட்டு அதில் கால் பண்ணி என்னை கேளுங்க, நானே உங்களுக்கு ப்ரைஸ் பண்ணி தரேன்.
நிறைய ஆஃபர் கொடுக்குறோம்.
ஆஃபர் நிறைய வரும், கேஷ்பேக் ப்ரைஸ்லாம் வரும். 5000 கம்மியானா நமக்கு தானே லாபம். ஸோ அதனால வந்து லட்சம் யூஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா வந்து சூப்பராக வந்து பேசுவார். நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் சேலம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஆத்தூர் சத்யாவுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஆஃபராக பெஸ்ட்டாக ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமா, இப்போ வேற மூன் லைட் ஆஃபர் வேற வரப்போகுது.
இப்போ இல்லை
ஃபுல் முண்டே வருது.
ஆ ஆ
எனக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மறந்துடாத, நிறையா பார்த்தீங்கன்னா ஆஃபரில் பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
ம்
நீங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸில் சூப்பராக மற்றவங்க கொடுக்குறத விட நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பான் நம்ம லட்சுமணன்.
ஆமா, ஃபுல் மூன் டே வேற வருது.
ஏன்னா இது வந்து என்ன சொல்லுவாங்க, இது வந்து மார்க்கெட்டிங் கிடையாது.
நம்ம ஆத்தூர் சத்யா ஷோரூம்ல மறக்காம போய் பாருங்க.
நம்ம ஃபேமிலிஸு ஆத்தூர் தான் வரல, உங்களுக்கு நியர்பை ஸ்டோரி எங்கே இருந்தாலும் சரி கால் பண்ணால் நான் பண்ணி வாங்கி தருவேன்.
நாங்களா சொல்லி எதனால அப்படின்னா இந்த டயாஸ் பார்த்ததுனால ஞாபகம் வந்துச்சு.
இது வந்து ப்ரமோஷனுக்காகவும் அதுக்கெல்லாம் கிடையாது.
சத்யா ஷோரூம்.
உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக நம்ம ஃபேமிலிக்கு.
என்ன
நீங்கள் வேற எங்கேயாவது போய் வாங்குறத விட சத்யால வந்து நம்ம ராம்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க.
நம்ம லட்சிக்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க.
ராம் எங்கள் அக்கா கூட பேர் மறந்து போச்சு.
லட்சிக்கிட்ட.
ஐயா லட்சுமிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. அவங்க சாரி மன்னிச்சுக்கொள்ளுங்க, ரெண்டுமே என் தம்பி தான், எனக்கு மாற்றி மாற்றி பேர் மறந்து விடும்.
அதுலேயே.
நல்லா கத்திட்டே இருக்காது.